ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா?
குர்ரா சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அட என்ன அதுக்குள்ள எழுந்திருச்சிட்டீங்க? எல்லாரும் உட்காருங்க. இன்னும் எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இருக்கு, பாத்துட்டு போங்க.
அதெல்லாம் பார்க்காமயே போயிடணும்னு பயமா இருக்கு.
எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல நடக்குங்க.
எப்ப நான் பாடல போனா
நான் போறேன், எனக்கு வேணாம் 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 போறேன்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
நெக்லஸ் தூக்கிட்டு போற
வேணாயா, ப்ளீஸ்யா, வேற ஏதாவது பண்ணலாயா, கும்பிட்டு கேக்குறேன்யா.
நல்லாவே இருக்க மாட்டேங்குது, நல்லாவே இருக்க மாட்டேங்குது.
போட்டு தள்ளிடுவேன்.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
பொண்ணு
காஞ்சி கருவாடா இருக்கிற மாதிரியே சொல்லிடா தம்பி.
ஏதாவது பொண்ணு இருந்தா போடுங்க ஐயா. உங்க பொண்ணு எனக்கு கட்டி வைங்க ஐயா.
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
பொண்ணு
காஞ்சி கருவாடா இருக்கிற மாதிரியே சொல்லிடா தம்பி.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா.
தைரியமா இரு, நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு என்ன பயம், என் சுந்தரபாண்டி இருக்கும் போது.
கட கட வண்டி காமாட்சி வண்டி கிழக்கே போகும் பொள்ளாச்சி வண்டி.
ரெண்டு பேரா மாமி?
தயவு செஞ்சு என்ன சாகடிச்சிருக்கோம். Please your honour, please.
ஏன் மச்சான் ஒரு மாறிக்கிற?
எங்க அக்கா பையன் இருக்கான்ல, நிறைய டிவி பாக்குறான் போல.
ஆமா,
மாமா மாமா உன் பொண்ணை கொடு மாமான்னு பாட்டு பாட்டான்டா சபையில.
ஆ, அப்புறம் அது ஏன் சோகம் உனக்கு?
அதுல ஒண்ணும் சோகம் இல்லடா. எங்க அக்கா கெட்டு மாமனுக்கே உனக்கு பொண்ணு தரல, மாமா எப்ப உனக்கு பொண்ணு தருவான்னு கேட்டான்.
ரைட் விட்றா.
மரம் ஒன்று
ஐயோ ஐயோ.
அது என்ன பார்க்க, நான் அதை பார்க்க, அது என்ன பார்க்க, இப்படியே மாறி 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 பார்த்துக்கிட்டே இருந்தோம்.
இந்த வேர்ல்டு ஃபுல்லா பொண்ணுங்க மட்டும்தான், ஓகேவா? இந்த வேர்ல்டுலே ஒரே பையனா அது நீ மட்டும்தான் இருக்க, ஓகேவா? அப்ப வந்து நீ என்ன பண்ணுவ?
அப்பயும் நான் சிங்கிளா தான்டா இருப்பேன்.
என்ன என்னமாடா நீ?
காய்ஸ், நான் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ரொம்ப அருமையா மாறிச்சு. அதனால நீங்களும் வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி சந்தோஷமா மட்டும் இருக்க முடியாது. எனக்கு நாலு செகண்ட் டைம் இருக்கு, அதுக்குள்ள சொல்லிட்டு உண்மை என்னன்னா கல்யாணம் மட்டும் பண்ணாதீங்க, அது ரொம்ப கொடுமையான விஷயம். ஆரம்பத்துல எல்லாமே நல்லாதான் இருக்கும், ஆனா போக போகதான் கஷ்டம் தெரியும். நான் எப்படி இங்க மாட்டிக்கிட்டேன், என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்கு மேல உங்க தலையெழுத்தை மாத்த போறது உங்க ஒய்ஃப் கிட்டதான் இருக்கு. உங்க ஒய்ஃப் சொல்றதை கேளுங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்கும், நல்லதே நடக்கும், உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும்.
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க?
என்ன பஞ்சு மிட்டாய் இப்பெல்லாம் வெள்ளை கலர்ல மட்டும்தான் வருது. ஐயா முடிஞ்சே, இன்னொன்னு கேட்டா தப்பா நினைப்பாங்களா?
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய்,
பஞ்சு மிட்டாய்.
கொஞ்சம் விட்டு இருந்தா அவ்வளவு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசு.
சபாஸ் சபாஸ் மாமா, சபாஸ்.
My wife,
my life.
இருபத்தி நாலு வயசுல கல்யாணத்தை பண்ணிட்டு என்ன ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஏய், குழந்தை குழந்தை ஏதாவது இருக்காடா?
எனக்கு கல்யாணம்
ஒன்னே ஒண்ணு இருக்கு.
டேய், இவெல்லாம் யார் தெரியுமாடா? நாமெல்லாம் கிரிக்கெட் விளையாடுவோம், ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடும் போது அண்ணே அண்ணே என்னையும் சேர்த்துக்கோங்கண்ணே அப்படி வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பான்டா. அவன்லாம் நீ கல்யாணம் பண்ணிட்டா எனக்கு இன்னும் பண்ணவே இல்லை, எனக்கு நடக்காது மச்சி, நான் அதெல்லாம் பார்க்காமயே போயிருவேன்னு பயமா இருக்கு.
மாமா மாமா அவன் பொண்ணை கொடு மாமா.
டேய், மாமனுக்கு யாரும் பொண்ணு தர மாட்டாங்க. இதுல இருந்து மாமா உங்களுக்கு எங்க பொண்ணு தருவான்? போடா.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
எனக்கு கல்யாணம் என் பொண்ணு தான் மாமா, கட்டிக்க மாமா.
வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி.
எதுக்குடா அழுவுற லூசு? என்னதான்டா ஆச்சு?
நான் உன்னை காதலிக்கிறேன்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
நான் உன்னை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன்.
நான் உன்னை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன்.
டேய், என்னடா காலங்கத்துல எழுப்பி சாவடிக்கிறீங்க? அப்படி என்னத்த காட்ட போறீங்க?
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான்.
ஓ மோதிர கையில ஒரே ஒரு குத்து குத்திர. மோதிர கையில குத்தவா?
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா?
ஆ.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.